அகத்தை வேறிருத்தல் அப்படிங்கிறது என்னென்ன, உங்களுடைய சின்ன அகம் என்று அகங்கார தளத்தில் செயல்படக்கூடிய மனம் அப்படின்னு இந்த இடத்துல அர்த்தம். இதை நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களால வேற இருக்க முடியுமான்னா உங்களால அது வேற இருக்க முடியாது. அது யார் பண்ணணும்னா அருணாச்சலம் தான் பண்ணணும். அப்ப இந்த நாமாவே அந்த விஷயத்தை பண்ணிடும். அகத்தை வேறொருப்பாய் அருணாச்சலா, என்னுடைய சின்ன லிமிடேஷன்ஸ்குள்ளார ஒரு பிராக்மெண்டட் மைண்டா இருக்கேன், இத்தனோண்டு இருக்குது, இது என்ன பண்றதுன்னு தெரியல, இதை நீதான் அழுத்தி துடைக்கணும், அகத்தை வேறொருத்துரு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல வேற இருக்கிறது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்களை அழித்தல் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்மளுடைய தமிழ் அழகா சைவ சித்தாந்தத்துல எல்லாம் சொல்ல ஆட்கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம், கொல்லுதல்ன்றது கிடையாது. இந்த இடத்துல கொல்லுதல்ங்கிறது என்னன்னா, ரொம்ப லிமிடேஷனா ஜீவபோதம் நான் ஒண்ணு வச்சுன்னு சுத்துறேன் இல்ல, நான் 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 இதை பண்ணேன் அதை பண்ணேன், இந்த ஜீவ போதம் ஒண்ணு இருக்குல்ல, அதை போயிட்டு ஆட்கொள்ளுதல். அருணாச்சலேஸ்வரர் மிக பெரிய கருணை என்னன்னா, தன்னுடைய இடத்துல உட்கார வைக்கிறது. ஒரு தந்தை பண்ண மாட்டார், அந்த சொத்தை எழுதி வச்சிருவார், தன்னோட தன்னுடைய பொசிஷனை கொடுப்பாருன்னா அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க மாட்டார், ஒரு அரசன் கூட கொடுக்க மாட்டான். ஆனா அருணாச்சலம் என்ன பண்ணுதுன்னா, தானாவே தன்னை மாட்டின்னு தன்னைத்தானே கொடுத்துடுறாரு அந்த இடத்துல. அதனாலதான் என்ன பண்றாருன்னா, அருணாச்சலம் என அகமே நினைப்பவர் அகத்தையே வேறொரு பாய் அருணாச்சலம், சுத்தமா கழுவி எடுத்துடுறது.